இன்று நவம்பர் 12 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு உள்ளதா இந்த மாவட்டங்களுக்கு? சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று இரவு முதல் கனமழை வந்து பெய்து வருகிறது. ஒரு சில இடங்களில் வந்து மிதமான மழை பெய்தாலும் குறிப்பிட்ட பல பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை பெய்து வருகிறது. அதுவும் பார்த்திங்கன்னா கிண்டி உள்ளிட்ட பகுதிகளெலாம் வந்து அதிக மழைப்பொழிவு இருப்பதாக தகவல்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா காலை 7 மணி வரை நீடிக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகுமா அப்படின்னு நேற்று இரவு முதல் மாணவர்கள் வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதுவரை வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பும் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை குறித்து அறிவிப்பு வெளியாகவில்லை. மழை அளவு அதிகமாக இருப்பின் அதை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பார்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க, உங்கள் ஏரியாவில் எங்கன்னா மழை அதிகமாக இருக்குது லீவ் விடணும் அப்படின்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. அடுத்தடுத்த அப்டேட் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.